சூரியன் தான் அவங்களுக்கு மையப்புள்ளி. நாம பயன்படுத்துறது சூரியனை மட்டுமல்ல, சூரியன், சந்திரன், உடுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்களையும் சேர்த்து கணிதம் செய்வதனால இது சூரியன் எங்கெல்லாம் போகுதோ, சூரியன் எங்கெல்லாம் மாற்றம் அடையுதோ அதை மட்டும்தான் பார்க்கிற கணிதம் வந்து ஆங்கிலேயர்கள் பின்பற்றாங்க. இந்த கணிதத்தை தான் எடுத்து வைத்துக்கொண்டு இன்றைக்கு பல தமிழர்கள் இதை வைத்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க, இதுதான் நாங்க செய்யக்கூடிய கணிதம் அப்படின்னு. இது இல்ல, இந்த கணிதம் அல்ல அப்படின்றத நாம விளக்க வேண்டிய ஒரு கடப்பாடு நமக்கு இருக்கு. ஏன்னா பூமி சாய்வு நிலை இருக்கு, அச்சழிவு இருக்கு. இந்த அச்சழிவு ஏறக்குறைய முப்பத்தி இருபத்தி மூன்று ஆஹ் பாகை வந்து அது விலகி நிக்குது. அப்போ இது எதனால நடக்குதுன்னா பூமியினுடைய அச்சழிவுனால இப்படி நடக்குது. இப்ப அந்த மாதிரி நடக்கிறதுனால, அதாவது இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பாகை எழுவத்தி ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை இந்த நட்சத்திரங்கள்ல இருந்து பெயர்ந்துரும். அது பெயர்ந்து அப்படியே போகும், அப்படியே நகர்ந்துரும். இதைத்தான் வந்து இந்த டிராபிக்கல் ஜோடியாக் அப்படின்னு சொல்லக்கூடிய சௌரமான கணிதம் செய்யறாங்க. சரி, இது புரியலன்னா பரவாயில்ல, இன்றைக்கு நான் அதை பத்தி ரொம்ப விரிவா பேசல, ஆஹ் ரொம்ப ஆழமா போகுது, நேரம் நமக்கு இல்லை. ஓகே, சரி, இப்போ ஒரு சின்ன கிரக கணிதம் உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். இதை இந்த கணிதம் இது மட்டும்தான் நான் கணிதமா காட்ட விரும்புறேன், மற்றதெல்லாம் அதிகமா காட்ட மாட்டேன். சூரியன் பாருங்க, ஒரு மாதம் உங்களுக்கு தெரியும், ஒரு ஓரையில நகர்ந்து போறதுக்கு ஒரு மாதம் பிடிக்கும். அதனால நமக்கு எவ்வளவு கிடைக்குதுன்னா முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் கிடைக்குது. சந்திரன் ஒரு ஓரையை கடந்து போவதற்கு ரெண்டே கால் நாட்கள் தான் பிடிக்கும். அதனால இருபத்தி ஒன்பது நாட்கள்ல நமக்கு இதுதான் மாதம்ன்று நம்ம சொல்றோம். இதை அடிப்படையா வைத்து தான், சந்திரனை வைத்து தான் மாதத்தையே கணிக்கிறோம். அப்ப மாதத்தை வைத்து சூரியனுடைய அந்த கணிதத்தையும் இணைக்கிறோம். இதுதான் அருமை. அடுத்தது இங்க பாருங்க, அஹ் செவ்வாய் வந்து பன்னிரெண்டு ஓட ஓரைகளை கடக்கிறதுக்கு அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் நடக்குது. அப்ப இதை வந்து நீங்க வகுத்தீங்கன்னா ஆஹ் பன்னெண்டால வ இது பண்ணும் பொழுது இங்க நமக்கு ஐம்பத்தி ஏழு நாட்கள் வரணும். ஆனா இங்க தமிழர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதை ஒன்றரை மாதம்னு கணிச்சிருக்காங்க. ஒன்றரை மாதம் ஒரு ஓரையை கண கடப்பதற்கு ஒன்றரை மாதம் வரும் அப்படின்னு. இப்ப நீங்க சில பேர் இதுல கேட்கலாம், என்னது இவ்வளவு வேறுபாடு இருக்க, ஒன்றரை மாசம் அப்படின்னா நீங்க எவ்வளவு வரும் அப்படின்னு நீங்க பாருங்க. ஆஹ் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அப்படின்ற ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டாலும், இப்ப ஒரு மாதம் அப்படி முப்பது அப்படின்னு சொன்னாலும், ஆஹ் அங்க ஆஹ் இது வந்து இரண்டு மாதத்துக்கு சமமான காலம். ஏன் அவங்க ரெண்டு மாதம் எடுத்துக்கொள்ளல, ஏன் ஒன்றரை மாதம் எடுத்துக்கிட்டாங்க? இதுக்கு அழகான ஒரு பதில நான் சொல்றேன் பாருங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், ஒன்றரை மாதம் தான் எடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, அறிவன் மெர்க்குரி.
எண்பத்தி எட்டு நாள்ல சுத்தி வந்துரும் எல்லா பன்னிரெண்டு ஓரைகளையும். அப்ப ஏழு பாருங்க, ஒன்றின் கீழ் மூன்று நாட்கள்ல அது சுத்தி வந்துரும். ஆனா நம்ம ஒரு மாதம்னு எடுக்கிறோம். புதன் சுத்தி வர்றதுக்கு, அந்த ஓரைகளை சுத்தி வர்றதுக்கு ஒரு மாதம். எவ்வளவு வேறுபாடு இருக்கு. அப்ப இதை இவங்களை என்னன்னு சொல்லுவீங்க? இவங்க எங்கேயோ தப்பு பண்றாங்க அப்படின்னு. இதான் இப்படித்தான் கணிதம் செய்யறவங்க உடனே பார்த்துட்டு ஆஹ் ஆமா அதை பாருங்க, இது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. இதையும் பாத்துக்குங்க. அடுத்தது வியாழன் ஒரு வருடம் பன்னிரெண்டு, அதான் பன்னிரெண்டு வருடங்கள் அப்படின்றது. பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அது வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு ஓரை நகர்ற மாதிரி கணக்கு எடுத்திருக்காங்க. இது பொருந்தி வருது. வெள்ளி ஏறக்குறைய ஒரு மாதம், இங்க பாருங்க பதினெட்டு நாள்ல வந்து அது சுத்திரும். ஆனா ஒரு மாதம் எடுத்துக்கொள்றாங்க. ஏன் அந்த கணித கேள்வி கேட்கணும். சனி பொருந்தி வரும். ஏன்னா பாருங்க ஏறக்குறைய முப்பது வருடங்கள் அப்படின்னா பன்னிரெண்டால இதை வகுத்தோம் அப்படின்னா ரெண்டரை வருடங்கள் பிடிக்கும். சாயா வருடம் பதினெட்டு வருடங்கள். இது ரொம்ப முக்கியமான கணிதம் கூட. அதாவது செங்கோல், ஆஹ் அதாவது கருங்கோல் செங்கோல் வந்து ஒன்றரை வருடம் ஆகுது. அப்ப இது எல்லாத்தையும் வந்து பிரிச்சுட்டு தான் அறுபது ஆண்டு கணிதம் கொண்டு வராங்க. இந்த அறுபது ஆண்டு கணிதம் கொண்டு வரும் பொழுது ஒரு சிக்கல் இருக்கு. எது சிக்கலாகுது? இதுதான் இந்த பதினெட்டு வருடம் இந்த பகுதி தான் சிக்கல் வருது. அதுல மத்தது எல்லாம் வந்து பதினெட்டு, அதாவது அறுபது ஆண்டு கணிதத்துல புகுந்துரும். ஆனா இந்த ஆஹ் ராகு கேது மட்டும் உள்ள நுழைய கஷ்டப்படும். ஆனா நீங்க சரியா புரிந்து கொள்றதுக்கு அறுபது ஆண்டுகள் இதை எப்படி சரிப்படுத்துறாங்க அப்படின்றது தான் இங்க ரொம்ப நுட்பமான கணிதம். அதை பற்றி நான் இன்றைக்கு பேசல, ஆனா காட்டுறேன். இப்ப பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஏன் நான் வந்து இந்த இடத்துல இந்த பாருங்க ஏழரை ஏழே கால் நாள் தான் இருக்கு. ஆனா ஒரு மாதம்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? ஒரு ஓரையை நகர்றதுக்கு ஒரு மாதம் ஏன் எடுத்துக்கொள்ளுது ஏறக்குறைய அப்படின்னு இவங்க சொல்றாங்க அப்படின்றது இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். இது வந்து இத பாருங்க, இது எதுல இருந்து எடுத்தேன்னா இதுல இருந்து எடுக்கிறேன். துல்லியமா கண்டுபிடிக்கிறது, அதாவது மேயமாம் திருத்துல்லியமாம், அக்யூரசி பை அப்சர்வேஷன் தான் நமக்கு கிடைக்கும். நீங்க வானத்தை பார்க்காத வரைக்கும் இந்த அறிவியல் உங்களுக்கு தொடவே முடியாது. அதான் சொல்றேன், நிறைய பேர் வானம் பார்க்கறதே கிடையாது. புக்லயே எல்லாத்தையும் பார்த்துடலாம்னா முடியாது, அதுவும் முடியாது. இங்க பாருங்க, இதுதான் வந்து மெர்க்யூரி போகிற பாதை. இங்க இந்த இடத்துல பாருங்க, அது எப்படி போகுதுன்னா மொத மேஷத்துக்கு உள்ள நுழைஞ்சிருச்சு. இந்த பாருங்க, இந்த இடத்துல நுழைஞ்சிருச்சு. இந்த இடத்துல நுழைஞ்ச பிறகு நீங்க பார்க்கலாம், நான் வரைஞ்சே காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துக்கு போய் மேஷத்துல பூந்துருச்சு. மேஷம் உள்ள பூந்த பிறகு மீண்டும் அது மீனத்துக்கே போகுது பாருங்க, பின்னால போகுது. பின்னால போய் மீனத்திலேயே நிக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் எவ்வளவு மேல பாருங்க, எத்தனை நாள் ஆகுது? ஏப்ரல்ல இங்க மார்ச்ல போந்து ஏப்ரல்ல எல்லாம் திருப்பி மீனத்துக்கு போயிருது. முன்னுக்கு வந்துட்டு பின்னால போகுது.